ஹாய்,
இன்னைக்கு லக்கி,
லக்கி கயிறு சேலஞ்ச்.
அதாவது இதுதான் வந்து நம்மளோட லக்கி. ஓகே, இது வந்து நம்மளோட கயிறு.
ஆ ஆ இது வந்து பிளேட்டு, இது வந்து டப்பா, இது வந்து ஜாமு, இது மூடி.
அதுல எது எடுக்கிறோமோ, சாரி சார், நீங்க தப்பா சொல்லிட்டீங்க. அது வந்து கண்ணாடி பாட்டில்,
பொடி பைய பா.
டப்பா இல்ல.
காமெடி, எல்லாரும் சிரிங்க சிரிங்க.
சிரிங்கப்பா.
அதுல என்ன ட்விஸ்ட்னா வந்து இந்த
இதுல இப்போ ஆறு பிளேட் இருக்கு. ஆறு பிளேட்லயும் ஒவ்வொரு வெரைட்டி இருக்கு. இதுல ட்விஸ்ட் என்னன்னா, இதுல வந்து மொத்தமா பத்து கயிறு இருக்குது. இந்த பத்து கயிறுல எது இழுத்தா எது வரும் அப்படின்னு தெரியாது.
தெரியாது.
ஒருவேளை திங்ஸ் இழுக்கிறத இழுத்துட்டாங்கன்னா அவங்க அதை கண்டிப்பா சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆ
திங்ஸ் இல்லாததை கயிறு மட்டும் இழுத்தாங்க அப்படின்னா
ஆ
ஆ
அம்மா அம்மா அம்மா.
அவங்க மண்டையில கொட்டு வைக்கப்படும்.
ஆ ஆ
ஐயோ,
அது வேண்டாம்னா தோப்பு கரணம் போடலாம்.
தோப்புக்கான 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 தோப்புக்கான
தோக்கான் தோக்கான்.
சரி, ஓகே, தோப்பு கரணம் எவ்வளவு தோப்பு கரணம்?
அஞ்சு
இருபது
இல்ல, பத்து தோப்பு கரணம் போடணும்.
பத்து.
ஏன்னா இது பத்து கயிறு இருக்குது.
ஆ
சோ பத்து தோப்பு கரணம்.
சரி.
சரி, ஓகே ஓகே ஓகே
போதும் போதும் வா.
ஓகே.
ஓகே, ரெடி ஆயிட்டீங்களா?
ஆ
ஆ ஹாய்
ம்,
கொட்டுனா எத்தனை கொட்டு?
தாடா.
பத்து கொட்டா?
எஸ்.
அப்படின்னா
சின்ன டூ பர்ஸ் தள்ளுமா.
சரி,
சரி, நீ சின்னதாடா?
நான் சின்னதா.
இருக்கிறதுலயே நான் தான்டா சின்னவன். நான் தான் சின்னவன்.
ஐயோ,
சின்ன தள்ளுங்க.
நான் தான் சின்னவன்.
ஏ நான் தான் பெரியவன், தள்ளு.
ம்
சரி, இப்போ சின்னது டு பெருசுன்னு இவ தான் இருக்கா. அநேகமா இவ என்ன இழுக்க போறான்னு தெரியல. சரி, இழுக்கும் போது பாத்திரலாம்.
பார்க்கலாம்.
சரி, இப்ப வந்து நீ தானே இழுக்கிற? இரு, இழுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. கண்ணை மூடி நில்லு,
What nonsense you are talking about me?
கொஞ்சம் ஏறி நில்லு.
திரும்பு. ஆ, ஏன்னா இத வந்து நம்ம களைச்சி வச்சிடலாம்.
ஏ ஏ
களைச்சி கண்டந்தொண்டமா வெட்டி கூறு போட்டுடல. ஏ ஆத்தா ஆத்தா, ஏ நல்லா தானே இருந்த. ஆ, களைச்சிட
எல்லாத்தையும்
எல்லாத்தையும் எடுத்துட்டு வெறும் மண் போட்டுட்டோமா?
களைச்சாச்சு. ஆ, களைச்சாச்சு. இப்ப இதுல வந்து இப்படிதான் இருக்குது திங்ஸ் எல்லாமே. அச்சு வந்து இழுக்க சொல்லிடலாம். அச்சு வாங்க, வந்து இழுங்க.
வா வா, இழு சுருதி.
உங்க லக்கி கயிறு இழுங்க. லக்கி கயிறு, lucky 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 lucky.
Lucky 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 lucky.
அவர் கண்ண பாரியா,
Soya sauce, soya sauce, soya sauce.
அவர் கலர பாரியா.
இந்தா கையெடு. நான் தான் ஓட்டுவேன்.
சோயா
ஆ ஆ சொல்லு.
சோயா ஆ ஆ
ஆ ஆ ஆ கண்ணா, ஆ கண்ணா,
ஏ ஆ
ஆ.
எப்படி இருக்குது? ஏய்
அச்சோ,
வாய கழுவு, போய்
அம்மாக்கு பொட்டு வச்ச மாதிரி இங்க பாருங்க.
தேங்காய் பால் பட்டு போ.
போய் வாய கழுவிக்கோ. போ போ, வாய கழுவு.
அடுத்தது நான் தான் என்று உலக.
இருடா, அச்சு வரட்டு. சரி,
என்ன மட்டும் திரும்பி நிக்க சொன்னீங்கன்னா
அடுத்தது வாட்ச் கேஸ். ஓகேவா?
ஓகே
செட் பண்ணிட்டியா?
ஏய், நான் உன்னோட கண்ணை
ஏய் ஏன்பா? ஏய் அங்க என்ன ரெண்டு பேரும்? ஏய் சும்மா இந்த சைடு வா. அவன் இழுக்க மாட்டான்.
ஓகே
ஓகே முடிஞ்சு, வாடா.
ஓகே, வா வா.
இல்லடா, lucky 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 for lucky number one.
Lucky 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 all ball lucky ball lucky number one.
Sun சன்னலக்கடி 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 சன்.
ஐயோ,
போட்டு
ஏ இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க போடு, இங்க போடு, போடு.
ஏய்,
ஏய் தோப்பு காரணம் எப்படி போடணும்னு தெரியுமா?
ஒன்னு
ஆ அப்படி போடு.
ஒன்னு
ஏய் நல்லா உட்காரலன்னா இருபதாயிரம்.
ஒன்னு ஒன்னு
ரெண்டு,
ரெண்டு மூணு.
மூணு, நாலு,
கொஞ்சம் இரு. ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஏழு, இனி மூணு இருக்குது. எட்டு, ஒன்பது,
ஏய் காதை விடு.
ஒன்பது.
பத்து.
பத்து. ஏய் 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 ஏய். சரி இரு, வேண்டாம் வேண்டாம் இரு.
அடுத்து நான் தான். திரும்பிடலாமா?
ஆ சரி ஓகே.
ம் ஓகே.
புவனா வரலாம். புவனாவோட லக்கி என்னன்னு பாத்திரலாம். Lucky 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 இழுமா.
ஐயோ, Why torture me?
ஏய் lucky lucky lucky
ஒரே டிபிகல்ட்டா இருக்கு, ஓமமே முடிக்க முடியாது போல இருக்கு. போங்க.
red chilli sauce, red chilli sauce, red chilli sauce. டண்டன கால கல கால கல கால. இரு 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 இரு.
ஏய் இரு. ஏ குத்திட்டு இருக்காத, போயிரு போற.
நீ வாயை திறக்கலன்னா உன் தலையில ஊத்தி விட்டுருவோம்.
அம்மா கொஞ்சோண்டு ஊத்துமா.
கொஞ்சோண்டு ஊத்துறேன்.
ஐயோ பாரு, அதுவே எரியுது.
நீ எவ்வளவு வரைக்கும்
அப்ப என் வயிறு எரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது?
நீ எவ்வளவு கிலோமீட்டர் வரைக்கும் இழுத்துருக்கியோ அவ்வளவு கிலோமீட்டர் வரைக்கும் ஊத்துவோம்.
அம்மா அம்மா ஏய் போய்
எத்தனை கிலோமீட்டர்டா இழுத்துருக்குற அக்கா?
இருபது கிலோமீட்டர்.
இருபது.
அம்மா கொஞ்சம் ஊத்துமா.
சரிதா கொஞ்சோண்டு ஊத்துறேன்.
ஏய் பார்த்து பார்த்து பார்த்து. சரி ஓகே முடிஞ்சுதா?
ஓகே மணிதான் மணிதான்.
சரி ஓகே.
ஆமா
தைரியத்தை விடக்கூடாது. அசிங்கமே இல்லை அண்ணனுக்கு ராஸ்கல். சரியா?
உனக்கு அதிகமா அன்னைக்கு அதான் வரும்னு நினைக்கிறேன்.
சரி
அது கூட ஒண்ணுமே இல்லாம வருதுப்பா.
ஏய் ஏய் அது வெறும் கயிறுடா.
சரி சரி, இன்னொரு tamil இனி இழு.
சரி வேணா இழுத்து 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 இழுத்துக்க. அதுதான் அதுதான்.
இந்த இந்த இந்த
நீ அதை இழு. இங்க பாரு எப்படி நான் கையில வச்சிருக்கிறது தான் வரும்.
ம்
ஓகே டொமேட்டோ சாஸ்.
ஓட வராங்க.
ஏய் எல்லாத்தையும் ஊத்திராத. எனக்கு சாஸே பிடிக்காது. சரி ஃபர்ஸ்ட் லெவல் முடிஞ்சது.
சரி,
Next level
level two.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
வரமா C.
so to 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 to.
ஏய் சீக்கிரம் வா.
சரி எங்க டூ லெவல் சொன்னது டூக்கு போனா ஆளைய காணா.
சி.
சரி ஓன் டூ கழிஞ்சுதாடா. சரி இப்ப வாடா நம்ம லெவல் டூக்கே போயிடலாம். ஓகேவா?
ஃபர்ஸ்ட் யாரு?
ஃபர்ஸ்ட் இந்த லெவல் டூல அச்சு தான். ஓகே எல்லாமே அச்சு தான்.
பிரகியா.
பிரிகியா அச்சு லக்கி அச்சு லக்கி அச்சு லக்கி.
அச்சோ அச்சோ லக்கி அச்சோ லக்கி அச்சோ.
இழு இழு. ஆரஞ்சு.
ஆரஞ்சு.
சரி சரி எடுத்துக்கோ. எடுத்துட்டீல அங்க தள்ளிடு. டேய் போய் வேற ஆரஞ்சு எடுத்துட்டு வாடா.
வேற ஆரஞ்சு கொண்டு கொண்டு வாடா.
ஐயோ எடுத்தது போன டைம் சோயா சாஸை தின்னா இந்த டைம் கரெக்டா ஆரஞ்சையே எடுத்துட்டாளே இவ. ம் சரி ஓகே விடு.
எனக்கு ஆரஞ்சு கலர் பிடிக்கும், அதான் ஆரஞ்சு.
அடுத்தது டூவில் வந்து டூவாவது ஸ்டேஜ்ல டூ போன நம்ம டூ பையன் தான் டூவா போறான்.
ராகேஷ்
சரி அவனுக்கு என்ன லக்கி வருது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே
பச்சை
இல்லடா ராகேஷ்.
இழு.
மண்ணுப்பா நீ.
Lucky Rakesh lucky lucky Rakesh lucky.
Baahubali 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 Baahubali.
ஏய் டேய் இது என்ன ஆச்சு தெரியுமா? நீ டூ போனனால உனக்கு லக்கியா வந்துருச்சுடா. சரி ஓகே அவனுக்கு லக்கி வந்துருச்சு. வேற ஒரு ஆப்பிள் எடுத்துட்டு வா போ. தென்னையில ஏறி உட்கார்றா, அதை நல்லா இழுத்து வை. அடுத்தது வந்து போனா. சரி ம் போனா இழு போனா.
ஐயோ என்ன வரும்னு தெரியலையே.
ஐயோ என்ன வரும்னு தெரியல. எது வந்தாலும் நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
என்ன
N C S Tamil
ஒன்றுமே இல்லை. தோப்பு கண்ணை போடுறியா? பத்து கொட்டு வாங்கிக்கிறியா?
ஆ தோப்புக்கண்ணா.
ஓ ஓ ஓ ஓ. சரி, ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
ஒண்ணு
ஓகே, அடுத்தது வந்து ஃபைனலா நான் தான். எனக்கு என்ன வரும்னே தெரியல.
மா போதுமா, போர் அடிச்சிருச்சு, நாங்க போக போறோமா?
வெளிய போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
அப்படியாடா? சரி, ஏதோ ஒன்று இழுத்துடலாமாடா.
ஆ இல்லைம்மா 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 இல்லைம்மா.
இல்லம்மா இல்லம்மா
நீ ஏய் போடா, நானே இழுப்பேன். நானே உன்னை தேடி கண்டுபிடிச்சி நானே எடுத்துக்கிறேன். ஆ சரி, ஓகே, எடுத்துட்டேன்.
மட்டும் வராதுமா. ஒண்ணுமே இல்லம்மா. போடுமா.
வரல.
இல்ல கொட்டு வாங்குறேன்.
போடுமா.
சரி, நான் சான்ஸ் வாங்கலாம்.
ஏய் சரி, அடுத்தது எனக்கு இன்னொரு சான்ஸ். ஏன்னா நான் பெரியவங்கன்றனால எனக்கு இன்னொரு சான்ஸ் வரணும்.
அப்ப எனக்கு வந்தா இன்னொரு சான்ஸ் வரும்.
ஆ அக்கா மட்டும் என்ன மாமா?
பத்து பத்து போட்டாச்சு.
ஏய் அம்மா, ஆஹா ஒண்ணு போடு.
ஆ ஓகே, பத்து போட்டாச்சு. ஓகேவா?
ஆ ஓகே.
ஆ சரி, இப்போ என்ன பண்ணலான்னா எ எல்லாரும் தனித்தனியா இழுத்து போர் அடிச்சிருச்சு.
ஆ ஆ
ஓகேவா? அதனால எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ரெடி ஒன் டூ த்ரீ சொல்லுவேன், சரியா?
ஆ ஆ ஆ
யார் யாருக்கு எந்தெந்த இது வருதோ அதை எடுத்துக்கணும்.
ம்
ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியே இப்போ வந்து வெறும் கயிறை இழுக்கிறவங்க இந்த டேபிளை சுத்தி பத்து ரவுண்ட் ஓடணும்.
ம் சரிம்மா.
ஓகேவா?
சரி சரிம்மா.
சரியா?
ம் ஆ ready.
சரி, ரெடியா? Ready, one two three go.
one. ஏய் எனக்கு ஆப்பிள் பா.
ஏய், இவனுக்கு என்ன ஆப்பிளே வந்திருக்குது? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே வரல.
ஒண்ணுமே இல்ல.
N C S Tamil B G M.
ஏய் ஏதோ ஒண்ணு இல்லப்பா நீ.
ஒண்ணுமே இல்ல.
ஓ, அர்ஜுனுக்கு ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்ல. நீ இருக்கா?
நீ இழு.
இருடா, நான் இன்னும் இழுக்கவே இல்ல.
ஏய் ஏய் மாத்தி. சரி இழு. ஏய் ஏய், நீ
அம்மா இருமா.
ஏய்
விரிச்சிட்டு இருக்கிற மாத்தா.
Shut up your mouth. ஆற பார்த்து அவனுக்கா இவனுக்காங்கிற இவர் அவர்னு சொல்லணும் தெரியுமா உனக்கு?
பாவக்கா வந்துட்டு கூட மாத்தி விட்டுட்டா. சரி ஓகே, இருந்தாலும்
ஏய் பத்து ரவுண்ட் ஓடுமா? என்னம்மா இருந்தாலும்.
மறந்துட்டியோன்னு நினைச்சேன்டா. ஏய் நீயும் வா, நீயும் வா, வா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஆ ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
சரி ஓடியாச்சு, அவ்வளோதான்.
ஆ
பத்து பத்து ரவுண்ட் ஓடிட்டேன். இதோட முடிஞ்சது. ஜாலியா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புறேன்.
N C S Tamil B G M.
இனி அடுத்த சேலஞ்சில் பார்க்கலாம். டாடா, பாய்.
பாய்.
N C S Tamil B G M.